ஓம் ஏக தந்தாய வித்மகே வக்ர துண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். இந்த வருடம் பிறக்கும் போது கன்னி ராசினருக்கு ராசியில் கேது பகவான் இருக்கிறார். நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சூரியன், புதன், சந்திரன், ஆறில் சனி சுக்கிரன், ஏழில் ராகு, ஒன்பதில் குரு வக்கிரம், லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கின்றனர். எதையும் சமாளிக்கும் திறமை மேம்படும். குடும்பத்தில் அமைதி இருக்கும். வருமான வாய்ப்புகள் உயரும். விலை உயர்ந்த ஆபரணங்கள், வீடு மனை வாங்குவீர். மனதில் இருந்து வந்த தயக்கங்களும் பயமும் குறையும். நிலுவையில் இருந்து வந்த தன வரவுகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். நண்பர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். வாக்குறுதிகளை அளிக்கும் போது நன்றாக யோசித்து வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டும். பொறுமையாக சிந்திக்க வேண்டும். பெற்றோர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். திட்டமிட்ட பணிகள் எண்ணிய விதத்தில் நிறைவேறும். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாகும். வழக்கு விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கலாம். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றமான சூழ்நிலை தங்களுக்கு உண்டாகும். உணவு சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். பங்காளி உறவுகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தூக்கமின்மை பிரச்சனைகள் குறையலாம். இனிப்பு சார்ந்த உணவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். வெளிநாட்டு பயணத்தில் தேவையான உடைமைகளை எடுத்து செல்ல வேண்டும். கால்களில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். பெண்களுக்கு எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். பாக பிரிவினை சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும். நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் வகையில் சுப விரயங்கள் ஏற்படலாம். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். சிறு மற்றும் குறுந்தொழிலில் தொடர்பான கடன் உதவிகள் கிடைக்கலாம். மாணவர்களுக்கு படிப்பில் நாட்டம் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பர். ஸ்போர்ட்ஸில் ஈடுபட்டு நல்ல பிரைஸ் பெறுவார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு மெத்தன போக்கு இல்லாமல் செயல்பட வேண்டும். புதிய முயற்சிகளில் விடா முயற்சியுடன் செயல்பட்டால் எண்ணிய இலக்கை அடைய இயலும். உபரி வருமானம் மூலம் கையிருப்புகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளால் சில நேரம் கருத்து வேறுபாடுகளும் ஆதரவின்மையான சூழ்நிலையும் உண்டாகும். முக்கிய ஆவணங்களை கையாள்வதில் கவனம் வேண்டும். எதிர்பாலின மக்களிடம் சூழ்நிலை அறிந்து தாங்கள் செயல்பட வேண்டும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் திறம் நிதானம் தேவை. உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக தாங்கள் செயல்பட வேண்டும். வியாபாரிகளுக்கு சோர்வு, மந்த நிலை அனைத்தும் மாறும். கலைஞர்களுக்கு கலை சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுதலை பெறுவீர்கள். வீட்டின் உள் அமைப்புகளை மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். விவேகமான செயல்பாடுகள் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும்.
அரசியல் சார்ந்த துறைகளில் உள்ளவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாக்கு சாதுரியம் மூலம் மேன்மை அடைவீர்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு தங்களுக்கு கிடைக்கும். உங்களை பற்றி சிறு சிறு வதந்திகள் ஏற்பட்டு நீங்கலாம். ஆக சிம்ம ராசியினர் கோவிலுக்கு சென்றால் சிவனையும் சூரியனையும் வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.